அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ சார்பில் தமிழகம் முழுக்க போராட்டம் தகித்துக் கொண்டிருக்கிறது. தேர்வுகளை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கும் மாணவர்கள் ஆசிரியர்கள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். ஆசிரியர்களுக்கு ஆதரவாக வேறு துறை அரசு ஊழியர்களும் களத்தில் குதித்து வருகின்றனர். ஜாக்டோ ஜியோ கோரிக்கைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் அறிக்கை மேல் அறிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து போராடும் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களை பணிக்கு திரும்பச் சொல்லி அரசும் தன் தரப்புக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் ஆகியவற்றோடு எங்களின் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை என்னவென்று கூட கேட்க முதலமைச்சர் மறுப்பது ஏன்? பேச்சுவார்த்தை நடத்த முதல்வர் தயங்குவது ஏன் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைக்கிறார்கள் போராட்டக்காரர்கள். இது ஒருபுறம் இருக்க, பணிக்கு திரும்பாத ஆசிரியர்களை பணியிடை நீக்கம் செய்வது, பத்தாயிரம் ரூபாய் தொகுப்பூதியத்திற்கு தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பது என அரசும் தன் தரப்பிலிருந்து கடுமை காட்டிக் கொண்டிருக்கிறது. மேலும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள்தான் இந்த போராட்டங்களை பின்னிருந்து இயக்குவதாகவும் அரசு குற்றம் சாட்டி வருகிறது. இந்த விவகாரத்தில் அரசுக்கு இடைக்கால உத்தரவை போட முடியாது என்று கைவிரித்துவிட்டது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. இந்த எல்லா நிகழ்வுகளும் மாணவர்களின் தேர்வு மற்றும் தேர்தல் சமயத்தில் நடப்பதால் போராட்டத்துக்கு பின்னணியில் அரசியல் காரணங்கள் இருக்குமோ என்ற சந்தேகத்தை பொது வெளியில் எழுப்புகிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். தமிழகம் முழுக்க நடக்கும் இந்த பரபரப்பான காட்சிகளின் கிளைமாக்ஸ் என்னவாக இருக்கப் போகிறது என்பதை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறது தமிழகம்.